ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to our channel Samaipom Rusipom. இன்றைக்கி மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் சொல்லியிருக்க மெத்தடில் செஞ்சு வச்சுக்கோங்க. ஆறு மாதம் ஆனாலும் ஊறுகாய் கெடாதுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். மாங்காய் எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு உப்பில் ஊற வச்சிடலாங்க. கல் உப்பு போட்டு ஊற வச்சுருங்க. ஒரு நைட் ஃபுல்லாக உப்பில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்த நாள் காலையில் பத்து மணி இருக்குங்க. அந்த சமயத்தில் தான் நான் எடுத்து காமிச்சிட்ருக்கேன். பாருங்கள், மாங்காய் எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இந்த மாதிரி நல்லா ஊறி தண்ணியெல்லாம் கீழே தனியாக நிற்குங்க. இந்த தண்ணி கீழே ஊற்றிட வேண்டாங்க. நம்ம ஊறுகாய் தாளிக்கும் போது இந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம். இதை அப்படியே எடுத்து வச்சுருங்க. இந்த மாங்காய் எல்லாத்தையுமே தண்ணியெல்லாம் இல்லாத மாதிரி நல்லா ட்ரெயின் பண்ணி எடுத்துகிட்டு கீழே ஒரு துணியோ இல்லை பேப்பரோ போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. பத்து மணி அந்த டைமில் போட்டிங்கன்னா ஒரு மூணு மணி அந்த மாதிரி ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு வந்து நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து அதுக்கப்புறமா நம்ம தாளிச்சுக்கிட்டோம்னா ஆறு மாதம் ஆனாலும் கெடாதுங்க. ஊறுகாய் அப்படியே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கவே தேவையில்லைங்க. வெளியவே வச்சு ஆறு மாதம் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மதியம் ஒரு மூணு மணிக்கு மேலே தாங்க நான் ஊறுகாய்க்கு தாளித்தேன். மாங்காய் எல்லாமே நல்லா காஞ்சி வந்துருந்துச்சு. அதை எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு ஃபஸ்ட் ஐம்பது எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வெந்தயம், வெந்தயம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாமே சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் பெரிய ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் நான் சேர்த்துருக்கேங்க. வரமிளகாய் மிளகாய் தூள் எல்லாமே நீங்கள் எடுக்கிற மாங்காவோட அளவுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதெல்லாமே நல்லா வணங்கினதுக்கப்புறமா மாங்காவை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதில் அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எந்த ஊறுகாய் செஞ்சாலும் சரிங்க, எப்பயுமே நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி செய்யுங்க. அப்போ தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி பொறுமையாக வணக்கி விடுங்க. இன்னொரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் கடுகை நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்து எடுத்துருங்க. ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் அதையும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துருங்க. இந்த ரெண்டையும் நல்லா ஆற வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறமா பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பவுடர் வந்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த சமயத்தில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதெல்லாமே நல்லா வணங்கட்டும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக செய்யுங்க. அப்போ தான் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஊறுகாவும் நம்ம ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். எல்லாமே நல்லா வணங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து உப்பு தண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த மாங்காய் ஊற வச்ச தண்ணி, அந்த தண்ணியை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அந்த மாங்காய் எல்லாமே நல்லா வெந்து வர அளவுக்கு சேர்த்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதிக்க விட்டுருங்க. இதெல்லாமே நல்லா கொதித்து சுண்டி வரணுங்க. அதுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஆறுனதுக்கப்புறமா நம்ம வேறு பாட்டிலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
பாருங்கள், இதெல்லாமே இந்த மாதிரி நல்லா கொதித்து அந்த எசன்ஸ் எல்லாம் உள்ளே இறங்கிரும். இந்த மாதிரி ஆனதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடணுங்க. ஃபுல்லாகவே ஆறுனதுக்கப்புறமா ஒரு பீங்கான் பாட்டில் இல்லைன்னா கண்ணாடி பாட்டிலில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா அந்த கொஞ்சமாக தண்ணி இருந்த மாதிரி இருந்தது எல்லாமே சுண்டிருங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பீங்கான் பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன பாட்டிலில் டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஆறு மாதம் ஆனாலும் கெடாதுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.